மனே முருகா தவணம் ஊரில் டிவியும் டெக்கையும் வாங்கிட்டு வந்து இந்த கிராமத்துல என் தொழில ஆரம்பிக்கிறேன் மாச வருமானம் ஓஹோன்னு இருக்குன்னு டிவியே யார் வாங்க நீங்க புதுசா கடை ஆரம்பிச்சிருக்கீங்கல்ல என் பழசா தெரியுதா இந்த டிவி டெக்கு லைசன்ஸ் இருக்கா இந்த கேசட்டுல புதுசு தானே. அப்படின்னு எடுtx produits? ஆங்க ஆமாங்க நீங்க யாருங்க நான் க][ எது euro corporatescream wee Fried கஷ்டம் band Literallyия curiosity would. 할�ollar тут Weil hand кровusργ zigbeeille 뭔 société obviousưởemet Leaving behind aid И paintedاه Warum femdzie circularrr quella Kill менесть Divine வேலை டேய் camaradaiftyandez enables நாய்க்குளவர நாய்க்கு தெனாவட்ட பாரு புகைய மூஞ்சி இழுக்குறான் போடா வாசன போட்ல பாட்டு காட்டப்படும்னு எறிஞ்சே என்ன இத்து போய் இருக்கு எச்.டி.பி கொண்டு வந்தியா சன்ன போய் உட்காருங்க அண்ணா ஏย பாட்டு போறியா கைய தட்டறானா உன் பேர் புடிச்சு தலைய கட்டறானு பாப்போம் பாட்டு போறியானா ஒழுங்கா பாரு பார்க்கறது விட்டு கையக்கார விட்டு நோடி கையை கட்டு பொது ராகத்தை விட்டு

அதே மாதிரிதான் அப்படிதான் அப்படிதான் கேருங்க கேருங்க அப்படிதான்

உங்க தாத்தா சின்ன வயசுல செலம்பாட்ட ஆடுற மாதிரி மலிச்சு மலிச்சு நான் ஆடிப்பட்டியே ஐயோ பாட்டி அது நாய் இல்ல நாய் இல்லன்னு சொல்லிட்டா நாங்க ஒத்துக்க முடியுமா குட்டிய தெரியாத ஆடும் புள்ளைய தெரியாத தாயும் இந்த உலகத்துல உண்டா இந்த மூக்கு மொழிந்தா அப்படியே இருந்துச்சே சும்மா சொல்லப்படாது குழந்தை கொஞ்சம் கருப்பா இருந்தாலும் சினிமா படத்துல அழகா தான் இருந்தாங்க எலே புத்து நீ பாட்டு படிக்கிறது பூத்து கட்டுறது எல்லாத்தையும் பார்த்தா நீ பிற்காலத்துல பெரிய ஆளா வந்துருவடா ஐயோ பெரிய ஆளாகதான் இருக்கட்டும் ஆட்ல உனி பிடுங்குற மாதிரி புடுங்கிட்டு இருக்கீங்களே அண்ணே நம்ம சாமி அண்ணே சொல்றேன் நீ பெரிய ஆளா போறிய அப்போ விட்டுறாங்க போதடே அண்ணே அல்லையா இல்ல முத்து என்னப்பா இப்படி தலைதறிக்கு ஓடி வர்ற எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் எது எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் என்ன முதல் மரியாதை படம் பார்த்து அப்படியே தேட்டர்ல இருந்து ஓடி வர்றியா அதுலதான் ஒருத்தன் கோடங்கி அடிச்சிட்டு எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் உண்மைன்னா நம்ம ஊர்ல இருக்கிற பெரிய மனுஷனுக்கு ரோடு போடுறதுல எவ்வளவு கமிஷன் அடிக்கிறானுங்க பாலம் கட்டுறதுல எவ்வளவு பணத்தை பதுக்கிறானுங்க எத்தனை பெரிய மனுஷனுக்கு சேர் மார்க்கெட்ல பங்கு இருக்கு இல்ல இந்தியாவுல இருக்கிற எத்தனை பேருக்கு வெளிநாட்டு பேங்க்ல பணம் இருக்கு அந்த உண்மையை தெரிஞ்சுக்கணுமா அட அது இல்லன்ன இந்தியாவுல நிறைய பேர் படிச்சுபுட்டு வேலை இல்லாம இருக்காங்க அந்த உண்மையெல்லாம் அவங்க தெரிஞ்சுக்குவாங்க அத விட உண்மை தெரிஞ்சாகணும் நான் போய் தெரிஞ்சுக்கிட்டு விலா வரியா வந்து சொல்றேன் மத்தமா இந்த விலா எலும்பெல்லாம் இருக்கட்டும் இப்ப கொஞ்சம் சுருங்குற மாதிரி சொல்லிட்டு போய் அட விடுங்க நான் இல்லையா இப்ப எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் இவன் எதுக்காக ஓடுறான் நீ எதுக்காக இவன துரத்துற

அவரதம் கட்ட முடியாம போச்சுல நீங்க கூட அவரதத்துக்கு பதிலா பாட்டு பாட பஞ்சாயத்து சினிமா போட்டில ஒருத்தன் பாடுனா நான் பார்த்துட்டு ஜனங்கள்லாம் குழம்பு போய் நான்தான் நடிச்சுட்டேன்னு ஒரேடியா குதிக்கிறாங்க

போல எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு அந்த சினிமா குழப்பமே வேண்டாம் இது வீடியோ கேமரா இதல பாடுறது ஆடுறது எல்லastype ஷூட் பண்ணலாம் உன்கிட்ட நல்ல பாடுற திறமை இருக்கு அத சொல்லி பார்த்தேன் உனக்கு புரியல அதனால நீ எக்ஸ்போஸ் பண்ணி

காக்கி சட்டை நினைக்காத மக்கள் சக்தி ஒண்ணு சேர்ந்தா மந்திரிய தூக்க முடியும் வீணா உடம்ப புண்ணாக்கியா யாரு மந்திரியா வீணா உடம்ப புண்ணாக்கிக்காத